ஹே அக்டோபர் 10, 2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்பதால் காலையிலே எழும்பியாச்சு. லைட்டாக ஸ்ட்ரெச்சிங் ஒர்க் அவுட் போட்டு முடித்துவிட்டு ஹாஸ்டலில் கொடுத்த சாப்பாடான வெங்காய தோசை மற்றும் ஊற வைத்த கொண்டக்கடலை. ஊற வைத்த கொண்டக்கடலை சாப்பிட்றப்ப நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. சுட சுட காப்பியும் சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு சென்றாச்சு. வழக்கம் போல் சாதாரணமான வேலை தான். ஸோ காலேஜில் காலையில் ஃபர்னூன் செக்ஷன் வேலையெல்லாம் முடித்து விட்டு தொழுகலாம் என்ற இடத்தை பார்க்க வரும்போது இவர்களெல்லாம் ஒன்று கொண்டு இருந்தார்கள். சரி ஓகே, என்னடா நம்மளை தவிர எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ஹாஸ்டலில் கொடுக்குற சாப்பாடு, வழக்கமாக மெஸ்ஸில் கொடுக்குற சாப்பாடை நான் பார்சலாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. நார்மலாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்பதால் ஒரு நார்மல் மீல்ஸ் தான். இன்றைக்கி சாம்பாருக்கு பதிலாக புளிக்குழம்பு மோர் குழம்பும் கொடுப்பாங்க. அதையும் எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன். அதன் பிறகு இன்றைக்கி வழக்கம் போல் ஜும்மா தொழுகை டெக்னிக்கல் கேம்பஸில், ரோவர் டெக்னிக்கல் கேம்பஸில் எளம்பலூரில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய காலேஜ் நடக்குதுங்க. ஸோ உங்கள் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறாங்க, இன்னும் தொழுகிறதுக்கு போகாமலும் தொழுகிறதுக்கு வசதி இல்லாமலும் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம military Malik YouTube channel சார்பாக மொபைல் அக்சசரிஸ் ப்ராடக்ட் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் செம்ம ஃபயராக விற்றுக்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட் இதுதான், கேபிள் ப்ரொடெக்டர். இது just not only protect the கேபிளுங்க, அது மட்டும் இல்லாமல் இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம கேபிளை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணாமல் ஒரு எலியோ பூனையோ நாயோ குழந்தைங்களோ நம்ம இந்த ஒயரை கடிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒயர் ப்ரொடெக்டரில் கசப்புத்தன்மை இருக்கும். ஸோ கசப்பு இருக்கிறதுனால அது எலி பூனைகிட்ட இருந்து கூட நம்ம காப்பாற்றிக்கலாம். இது 40 ரூபா தான். ஜஸ்ட்டு வெறும் 40 ரூபா செலவு பண்ணி உங்களுடைய விலை மதிக்க முடியாத சார்ஜரை பாதுகாத்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் 4:40 ஆனதுக்கப்புறம் கல்லூரியை விட்டாச்சு. ஜாலியாக பசங்கள்லாம் அப்படியே அணையிலேருந்து தண்ணியை திறந்து விட்டா எப்படி போவோம் அந்த மாதிரி கிளம்பி போயிட்டாங்க. கனமழை காரணமாக இன்றைக்கி ஈவினிங் கிளாஸ் இருந்துச்சு 6:30 மணி வரைக்கும். ஸோ அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு.
ஹலோ.
ஹலோ my dear, போங்க அண்ணாச்சி, போங்க போங்க.
ஸோ இன்றைக்கி ஈவினிங் கிளாஸ் இல்லை, அப்பாடா ஜாலிடா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா கண்ணா ஒரு லட்டு தானா, ரெண்டாவது லட்டை பாருங்கள். இன்றைக்கி திரும்பி சாரல் மழை பெய்ததுனால ஹாஸ்டலில் இருக்கிற கோச்சிங்கும் கேன்சல், 6 to 8 cancel. Okay super. இன்றைக்கி எவன் முகத்தில் முழிச்சேன்னு தெரில. அதுக்கப்புறம் இரவு சாப்பாடாக வெஜிடபிள் பிரியாணி முட்டையும் வைத்து சாப்பிட்டு முடியாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் பாய்.